விடுதலையானதுக்கு அப்புறமும் ஏன் வரல? நான் இந்த ஜெயிலுக்கு வந்து 4 வருஷமா என் வீட்டுக்காரருக்கு 200க்கு மேல லெட்டர் அனுப்புனேன். ஆனா எந்த லெட்டருக்குமே பதில் வரல. எல்லா லெட்டருமே திருப்பி வந்துருச்சு. இப்ப கூட நான் அவரை தேடி ஊருக்கு போறேன்னா அவர் எனக்காக ரயில்வே ஸ்டேஷன்ல காத்துக்கிட்டு இருப்பாருங்கிற ஒரு சின்ன நம்பிக்கைதான். இந்தாம்மா ரயில் டிக்கெட். இல்லைங்கம்மா, இந்த 4 வருஷமா நீங்க ஜெயில வேலை பார்த்ததுக்காக உங்களுக்கு சேர வேண்டிய படிப்பணம். இல்லம்மா, உனக்கு கொடுத்த பணத்தை எடுத்துக்காம வெறும் 5 ரூபாய் மட்டும் எடுத்துட்டு போற.
எனக்கு இந்த 5 ரூபாய் போதும்.
போற வழியில இது சாப்பாட்டு கூட பத்தாதேம்மா.
நான் அவரை பாக்குற வரைக்கும் சாப்பிட போறதில்ல. ஒருவேளை அவர் என்ன பார்க்க வரலன்னா நான் சாப்பிடுற பொருளுக்கு இந்த 5 ரூபாய் போதும்.
வணக்கம் தானு, நமஸ்தே அண்ணா. வணக்கம் வணக்கம், வாங்க தானு, நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம், வாங்க. சுதந்திர தின வாழ்த்துக்கள், வாங்க.
மறுபடியும் நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க.
முகமது ஹுசேன் வாங்க வணக்கம். அஸ்ஸலாம் அலைக்கும் வாங்க வணக்கம். Anu friends okay okay தேங்க்யூங்க. நம்ம சேனல்லாம் நல்லா இருக்குங்களா? பிடிச்சிருக்கா? பாருங்கள். கேப்டனை பற்றி தான் இந்த வாரம் ஃபுல்லாக கேப்டனை பற்றி பேசணும். நிறைய பேர் லைக்லாம் பண்ணியிருக்கீங்க, நன்றி. சேனலை பார்த்துட்ருக்கீங்க, எல்லாருக்கும் வேறு சொல்லியிருக்கீங்க, சேனல் ஷேர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இந்த வாரம் முழுவதும் நம்ம கேப்டனை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இந்த வாரம் முழுவதும் கேப்டனை பேசுகிறோம். இன்றைக்கி வந்து சுதந்திர தினத்தை பற்றி பேசணும் அப்படின்ட்டு இருக்கேன். நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக காலையிலேருந்து சுதந்திர தினத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம், மீண்டும் பேசுவோம். ஆங்கிலேயர் ஆட்சியில் நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு இல்லைங்களா? அணைகள் கட்டியிருக்காங்க, விவசாயத்துக்கு வந்து நல்ல அணைகள் கட்டி கொடுத்துருக்காங்க ஆங்கிலேயர். ஆனால் சுதந்திரம் கிடைக்கல. ஒரே விஷயந்தான் நம்ம மக்களுக்கு ரத்தம் சிந்திருக்காங்க வீரர்கள், ரத்தம் சிந்தினா சுதந்திரமே வாங்கியிருக்காங்க இல்லைங்களா? இருந்தாலும் அப்போது உள்ள காலமும் இப்போது உள்ள காலமும் நம்மளுடைய பண்பாடு இன்றைய வரைக்கும் கடைபிடிக்கப்படுகிறது. முக்கியமாக தமிழ்நாட்டில் அவ்வளோ அணைகள் இருக்குது. அதெல்லாம் அவங்க ஆங்கிலேயர் கட்டியிருந்தால ஒரு சாட்சி. அதேமாரி நமக்கு சுதந்திரத்துக்காக இத்தனை பெரிய மருது, சின்ன மருது, இத்தனை தலைவர்கள், ஊமைத்துரை, வீரபாண்டிய கட்டபொம்மன், தேசிங்கராஜா, புலித்தேவன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளோ பேர் சுதந்திரம் வாங்கிறதுக்கு அவ்வளோ பாடுபட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. இன்றைக்கும் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் பேசின பேச்சு நம்ம சினிமாவிலே வந்திருக்கு இல்லைங்களா? சிவாஜி கணேசன்லாம் நடிக்கும் போது அவர் அதிலே வந்திருக்கு. யாரை கேட்டால் ஹிஸ்ட்ரி எங்களிடம் அப்படின்ற மாதிரி, நாட்டு நட்டாயா களைப்பறித்தாயா, அந்த வசனம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? இன்னும் நிறைய பேர் இன்னைக்கு நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கிறதுக்கு காரணம் முன்னோர்கள் சிந்திய ரத்தங்கள். அதனால தான் அந்த ஹலோ, ஹாய், வணக்கம், வாங்க. ஆதர்ஸ் சாக்கியா, வணக்கம் வணக்கம். How are? நல்லா இருக்கும். வணக்கம், மாலை வணக்கம். அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரத்தம் சிந்து தான் அன்றைக்கி வந்து சுதந்திரம் பெற்றிருக்கோம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து நம்ம மறக்கக்கூடாது. இன்றளவும் அது நம்ம நினைவில் வச்சுக்கணும். இன்றைக்கி நம்ம சுதந்திரமாக போகிறோம், சுதந்திரமாக வரோம். அதுக்கெல்லாம் காரணம் நம்ம முன்னோர்கள், நம்ம மூதாதையர்கள். இவங்க தான் நமக்கு வந்து சுதந்திரம் பெற்று கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி நம்ம சுதந்திரமாக இருக்கோம். ஆங்கிலேய காலத்தில் தாத்தா பாட்டெல்லாம் சொன்ன விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு திருமணம்னா கூட இத்தனை பேர் தான் வரணும், இத்தனை பேர் தான் சாப்பாடு சமைக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எழுதப்படாத சட்டம் ஆங்கிலேய காலத்தில். அப்போல்லாம் எப்படி எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க பாருங்கள் நம்ம முன்னோர்கள். அவங்க வந்து எண்ணி பார்ப்பாங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்க, சாப்பிட்டது எத்தனை பேர், எல்லாமே பார்ப்பாங்க. அப்படிலாம் பார்த்துலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க முன்னோர்கள். அதனால தான் சுதந்திர காற்று வாங்கணும் அப்படின்ட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ பேர் போராடி இருக்காங்க. போராடி ரத்தம் சிந்தி இத்தனை பேர் தன்னோட உயிரை கொடுத்து சுதந்திரம் கிடைச்சிருக்கு இன்னைக்கு. இந்த சுதந்திர நாளில் இப்போ பாருங்க, இன்றைக்கும் பாருங்க, நம்ம இந்த சினிமாவில் கூட ஜெய்ஹிந்த் படத்தில் காமிச்சிருப்பாங்க. காந்தி தாத்தா நம்ம நேரடியாக பார்த்துருக்க மாட்டோம். அதேமாரி சுபாஷ் சந்திர போஸ் வந்து நம்ம நேரடியாக பார்த்துருக்க மாட்டோம். நம்ம ஒரு காட்சியாக காட்டுறாங்க பாருங்க, அதுவே பெரிய பொக்கிஷம். அதெல்லாம் அந்த கருப்பு வெள்ளை வீடியோவில் வரும் பாருங்க, அதெல்லாம் வந்து இன்றைக்கும் காண கிடைக்காத ஒரு, அவங்களாம் நம்ம இப்படி தான் பார்த்துருக்கோம். சொல்லியிருப்பாங்க, காந்தி தாத்தா இப்படி தான் இருப்பாருங்க, சுபாஷ் சந்திர போஸ் சார் இப்படி தான் இருப்பாருங்க. நேரடியாக அவங்களுடைய ஆக்டிவிட்டி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஆனால் இந்த அளவும் இந்த சினிமாவில் அந்த தத்ரூபமாக அந்த காட்சி, அந்த அப்போ உள்ள வீடியோ எடுத்து அதில் வச்சுருக்காங்க பாருங்க. அதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கும் பார்க்கலாம் அந்த படத்தை. ஜெய்ஹிந்த் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். தாயின் மணிக்குடி தாயின் மணிக்குடி சொல்லுது ஜெய்ஹிந்த், தாயகம் காத்திட தாயகம் காத்திட சொல்லுது ஜெய்ஹிந்த், இது இந்திய தேசியம் இது, ரத்தம் சிந்திய தேசியம் இது, காந்தி மகான் வாழ்ந்த புண்ணிய பூமி இது, ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த். சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுதே எங்கள் முதல் வணக்கம் அப்படின்னு வரும் அதில். இந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அது நிறைய பேர் அந்த அந்த படத்தெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பாங்க, பாருங்கள். அதுமாரி கேப்டன் விஜயகாந்த் படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையுமே நம்மளுடைய இந்தியாவோட நாட்டை பெருமையாக தான் எல்லா படத்துலையும் காமிச்சிருப்பாருங்க கேப்டன். அவ்வளோ அப்படி ஒரு ரிஸ்க் எடுத்துலாம் அந்த சண்டை காட்சிலாம் இருக்கும். இந்த இராணுவத்துக்கும் மற்றபடி நக்சலைட்டுக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் கதையை கொண்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் கேப்டன் வந்து அவ்வளோ தத்ரூபமாக நடிச்சிருப்பார். சண்டை காட்சியில் ரொம்ப ரிஸ்க் எடுத்திருப்பார். மீசை அப்பு குட்டி ஹாய் வணக்கம் வாங்க. மீசை, ஓ மீசைங்களா, சரி ரைட்டு, போதுங்களா? ம் ம் அப்புக்குட்டி. அந்த மாதிரி அந்த கேப்டன் படத்தில் அவ்வளோ இந்த நக்சலைட்டுக்கும் நம்ம இந்தியாவோட எல்லைக்கும் அவ்வளோ இதெல்லாம் தத்ரூபமாக காமிச்சிருப்பாருங்க. அவ்வளோ நடிச்சிருப்பார். அவ்வளோ சண்டை காட்சிகள் கேப்டன் ரிஸ்க் எடுத்திருப்பாருங்க. அந்த பாகிஸ்தானை வந்து நம்ம பார்த்துருக்கோமா? பார்த்துருக்க மாட்டோம். கேப்டன் படத்தில் காட்டுவாங்க பார்த்துருங்களா, இதுதான் பாகிஸ்தான், இதுதான் இந்தியா, இதுதான் இந்தியாவோட எல்லைக்கோடு. இன்றைக்கி தான் நம்ம வாகா எல்லையெல்லாம் நம்ம பார்க்குறோம், காட்சி பொருள் அதாவது வெளியிலேருந்து பார்க்குறோம், சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். அப்போல்லாம் வந்து பார்க்க முடியாதுங்க. கேப்டன் வந்து அப்போவே காமிச்சிருப்பார் பாருங்க, இதுதான் பாகிஸ்தான், இதுதான் இந்தியாவோட எல்லை, இதில் தான் நம்ம வந்து இராணுவ வீரர்கள் இங்கே தான் நிற்பாங்க, இப்படி தான் நின்று போராடுறாங்க அப்படின்றதெல்லாம் காமிச்சிருப்பாருங்க கேப்டன். ரியல் ஹீரோங்க கேப்டன் என்றைக்குமே. இந்த மாதிரிலாம் வந்து சுதந்திரம் வாங்கினவங்களுக்கு இன்றைக்கி அவ்வளோ பெருமைப்படுத்துகிற விதமாக எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. அது வந்து முக்கியமாக ஜெய்ஹிந்து, கேப்டன் படம், நிறைய படம், எண்ணில் அடங்கா படம், அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த காலத்தில் அந்த மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப மன்னர்கள்லாம் வந்து கப்பம் கட்டணும். ஆங்கிலேயர் காலத்தில் இருக்கும்போது கப்பம் கட்டணும், வரி கட்டணும். அதை எதிர்த்தவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் எதிர்த்து கேட்டவர். அப்புறம் அதை ஆதரித்தவர் மருது சகோதரர்கள். அவங்களாம் எதிர்த்தாங்க. மருது சகோதரர்கள்லாம் சிவகங்கை சீமையில் போயிட்டு அவங்க வந்து மன்னருக்கு காவலாக வந்தவங்க தான் மருது சகோதரர்கள். ஆனால் அவங்களோட பலம் வந்து ரொம்ப, அதாவது ஆங்கிலேயரே எழுதியிருக்காங்க அவங்களோட ஹிஸ்ட்ரியில். அதுதான் நம்ம பார்த்துருக்கோம் இன்றைக்கி அதான் பார்க்குறோம். அதாவது நம்ம அவங்களா எழுதலை, ஆங்கிலேயர் எழுதியிருக்காங்க இவங்கள பற்றி பெருமையாக. இவங்களோட பலம் இப்படி இருந்தது, யானை பலம் உள்ளவங்க அந்த மருது சகோதரர்கள். அதேமாரி ஒரு நாணயத்தை வளைக்கக்கூடிய திறமை உள்ளவர் அந்த சின்ன மருது அப்படின்ட்டுலாம் ஹிஸ்ட்ரியில் எழுதியிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம் இன்றைக்கும். நம்மளோட பெருமையை அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி அதே ஆங்கிலேயர்கள் நல்ல விஷயங்களும் சொல்லியிருக்காங்க.
நல்லதும் பண்ணியிருக்காங்க. இந்த அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ விஷயங்கள் அணைகள் கட்டியிருக்கிறது. சென்னையிலேருந்து தனுஷ்கோடி வரைக்கும், இன்றைக்கி ராமேஸ்வரம் வரைக்கும் பாலம், கடலில் பாலம் அமைச்சு கொடுத்துருக்குது. அதெல்லாம் வந்து ஏற்கனவே நான் பேசியிருக்கோம். அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள். ஆமாம், பேசுவோம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களும் நீங்களும் பகிர்ந்துக்குங்க. எங்கேருந்து பேசுகிறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க, பகிர்ந்துக்குங்க. நம்ம சேனல்லாம் பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். கேப்டனுடைய விஷய தகவலாம் நிறைய கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனல் ஆரம்பித்ததுலேருந்து நாங்களாம் வந்து கேப்டன் பழைய ரசிகர்கள் நாங்களாம். அதனால் நம்ம கேப்டன் நம்ம சேனலில் வந்து அவர் வாழ்ந்த காலத்துலேருந்து நம்ம வந்து சேனல் நடத்திகிட்டு இருக்கோம். அப்போவிலேருந்து அவரை பற்றி தான் அதிகமான வீடியோஸ்க்கெலாம் நேரடியாக பார்த்தது, எல்லா விஷயங்களும் அப்புறம் மறைஞ்ச வரைக்கும் பார்த்து எல்லா வீடியோஸும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அவர் பேசின வீடியோஸு, அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள் எல்லாமே நம்ம எடுத்திருக்கோம் அப்போவே. அப்புறம் அதனால் கேப்டனுக்கு நமக்கும் ஒரு ரொம்ப அந்யோன்யம் அப்போவே இருந்துச்சு. அதை வந்து இப்போவும் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் பாருங்கள், கேப்டனோட நல்ல விஷயங்கள்லாம் எவ்வளோலாம் இருக்குது, இதெல்லாம் வெளியிலே வரல, மறைக்கப்பட்டுட்டாங்க. அவர் வந்து துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார்னு எல்லாருக்குமே தெரியும். அதேமாரி மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு மாமனிதர். மனிதன் என்பவன் வந்து தடம் பார்த்து நடப்பவன் வந்து மனிதன், தடம் பதித்து நடப்பவன் தான் மாமனிதன். கேப்டன் வந்து மாமனிதன், ரியல் கேப்டன் அவர் தான். ரியல், அதாவது ரியலாகவே வாழ்ந்த ஒரு மனிதர். இப்படி தான் இருக்கணும். அவரை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வாழ்ந்துட்டு போனவர் கேப்டன். இன்றளவும் அவரை பற்றி நம்ம பேசுகிறோம். எல்லாரோடைய மனதுலையும் எப்படிங்க, அவருக்கு எதிரி அப்படிலாம் கிடையாதுங்க. பிடிச்சவங்க பிடிக்கும், அவருக்கு வந்து எல்லாருமே பிடிச்சிருக்கும். அந்த கட்சி இந்த கட்சி அந்த அவங்க இவங்க அந்த பாகுபாடே கிடையாது கேப்டனை பொறுத்த வரைக்கும். எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு பிடிச்சிருக்கும், ஈர்ப்பு அதான் கேப்டன். வேறு எந்த நடிகரையும் நீங்கள் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் எல்லா மக்களும் இதயத்தில் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் முடியாது. கேப்டன் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லார் மக்கள் மனசுலேயும் இருக்காருங்க கேப்டன். எனக்கு இந்த ஜாதி, இந்த கட்சி, இந்த அது அப்படிலாம் எந்த பாகுபாடும் கிடையாது அந்த விஷயத்தில். கேப்டன் வந்து எல்லாருக்குமே பிடிச்சவர். ஏன்னா ஒரு தமிழான தமிழ்நாட்டு மதுரை மண்ணுலேருந்து சென்னைக்கு போய் இன்னைக்கு சாதிச்சு, அரசியலே சாதிச்சு எல்லாரும் மக்கள் மனசில் பதிஞ்சிட்டார் இல்லைங்களா? அதனால் கேப்டன் பற்றி நிறையா விஷயங்கள் பேசலாம். நீங்களும் உங்களுடைய தெரிஞ்ச தகவல்களை கொடுங்க.
ஏன் என்ன கூட உட்கார சொல்ல மாட்டீங்களா?
முதல்ல இங்க உட்கார கத்துங்க.
கொஞ்சம் இப்படி வரீங்களா? எனக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன சம்பளம் எதிர்பார்க்கறீங்க?
எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க?
என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறதுன்னு ஆயிப்போச்சு. எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க தயார். என்ன இப்படி பாக்குறீங்க? பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. வா, நில்லு, வா,
எங்க
சொல்றேன் வா, உட்காரு.
எங்கயா?
இந்த வெயில்ல நடுத்தருவுல உட்கார்ந்தாதான் உனக்கெல்லாம் பாட்டு வரும்.
ஐயா, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்ன நடு ரோட்ல உட்கார வச்சு பாட்டு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைப்பேன்.
ஆமா, உங்க அப்பன் பிரியாணி செஞ்சு போட்டான்ல, அதான் அந்த கொழுப்பு. சத்தம் போடி வந்துட்டாளுங்க பாட்டு கத்துக்க கார் எடுத்துக்கிட்டு.
Scoundrel, idiot. கோயிலுக்கு போற மாதிரியா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க? நானும் கூட வரேன்னு சொன்னேன். வீடியோ பார்த்துட்டு இருந்தவள வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வாடி நீ தான் கூட்டிட்டு வந்த. ஞாபகம் வச்சுக்க. நான் உன்னை இங்க வர சொன்னதே அந்த சின்ன கிட்ட நீ நடந்துக்கிற விதம் சரியில்லைன்னு சொல்லதான். என்ன அப்படியே போயிடுவேன். இப்படி வருவா, அப்படி போவா. இந்த ஆடு உன்னோடதா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படிதான் ஆட்டை ரோட்ல மேய விடுறதா? ஸ்டெப்.
நல்ல வேலை, காலில் மட்டும் அடிபட்டிருக்கு. ஏங்க, இது உங்க ஆடுங்களா? பணக்காரி போல இருக்கு, அதான் திமிரா போறா. பாவம் வாயில்லா ஜீவன் இல்லைங்க.
சின்ன மணி குயிலே
வரணும். அந்த 6 மணி பெட்டி வச்சிருக்கானே லோகநாதன், அவன்கிட்ட மட்டும் நீங்க பேசக்கூடாது.
ஏண்டா?
பின்ன என்ன, நேத்து அவங்க ஊருக்கு நான் போறேன், உங்க குருநாதருக்கு என்னை விட 6 மணி பெட்டி வாங்கி தருமான்னு கேட்டான்.
அப்படியா கேட்டா? அங்கேயே அவன் கையை முறிக்க வேண்டியதானே?
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் 2 விரலைய கடிச்சு எடுத்து வந்தான். இன்னைக்கு ஓடிட்டீங்களா? நாளைக்கு அவன் கண்டாவளி தோண்டிட்டு வந்துடுறேன். இது உங்க மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். வருது வருது. ஐயா,
என்னங்க, 8ஆம் நம்பர் பஸ் போயிடுச்சுங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு. அவசரமா வேலைக்கு போகணும். சைக்கிள் கடை வேற மூடி இருக்கு. இன்னைக்கு உங்க வீட்டுல விட்டுட்டு போறேங்க. சாயங்காலமா வந்து எடுத்துக்கிறேன். அட, ஏன் கர்ச்சீப்பு? அன்னைக்கு மிஸ் பண்ணதை இன்னைக்கு திருப்பி கொடுக்குறீங்களா? Thanks. சுத்தமா துவச்சி இஸ்திரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க.
வைத்து துவையல் அரைத்தே ஏன் இப்படிக்கு கழியாமல் இருக்கிறாய்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்?
ஏன் காத்தவராயா பாட்டை நிறுத்தி விட்டாய்?
ஏன் என் பாட்டில் மயங்கி விட்டீர்களா? நான் ஒன்றும் உங்களுக்காக பாடவில்லை.